அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான காலை பொழுதில் சோமவாரம், இன்னைக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, புது மாதம் ஆரம்பிக்குது. ஏதாவது கோல் செட் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான நாட்களில் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றாந்தேதியிலேருந்து இன்றைக்கி நான் பண்ண போகிறேன், இன்னையிலேருந்து புது புது ஹேபிட்ஸ் ஃபார்ம் பண்ண போகிறேன், இன்னையிலேருந்து கோயிலுக்கு டெய்லி போயிட்டு வர போகிறேன், இல்லை ஏதோ திருப்புகழோ தேவாரமோ ஏதோ ஒன்று சொல்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று சொல்ல போகிறேன், படிக்க போகிறேன். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து மனசில் ஒரு அஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான நாட்கள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செப்டம்பர் அப்படின்னு ஒன்றாந்தேதி அப்படிங்கும் பொழுது அதிலேருந்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு. இன்னும் பார்த்திங்கன்னா வருஷம் முடிகிறதுக்கே இன்னும் ஒரு மூணு மாதம் தான் இருக்குது. அண்ணாமலையாருக்கு இப்போல்லாம் வந்து கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சதா நிறைய பேர் சொல்லி கேட்குறேன். அது எத்தனை பேர் நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா ஆந்திராவில் வேறு எங்கேயோ வந்து ஏதோ கோயிலில் கிரிவலம் ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்குன்னு கேள்விப்பட்டதுனால நிறைய பேர் அங்கே போகிறதா கேள்வி. ஆந்திராவில் இங்கே விசாகப்பட்டினத்து பக்கத்துலன்னு சொல்கிறாங்க. அது என்ன டீட்டெயில்ஸ்ன்னு தெரில, தெரிஞ்சுட்டு அப்புறம் நான் சொல்கிறேன். அண்ணாமலையாருக்கு இன்றைக்கி சோமவாரம் ரொம்ப பிரசித்தியான நாள் சிவபெருமானுக்கு. அவரை நினைத்து வணங்கலாம், அவருடைய கோயிலுக்கு போகலாம், அவருடைய அந்த திருப்பு என்ன சொல்கிறது தேவாரம் திருவாசகம் மாதிரியானதெல்லாம் படிக்கலாம். சிவபுராணம் அது படிக்கலாம். சிவபுராணம் என்பது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு பாடல். அது ஒரு ரெண்டு ரெண்டு நைனாக நீங்கள் மனப்பாடம் பண்ணால் கூட சீக்கிரமாக படித்து முடிச்சிடலாம். அப்புறம் நீங்கள் எங்கே போனாலும் பார்க்காமலே படிச்சுட்டே போகலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து நம்ம மொபைல் ஃபோன் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நான்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு நாலு நாலு வரிகளை வந்து அதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்குவேன். டக்குன்னு ஞாபகம் வரும்போது அதை பார்த்து அதை ரீட் பண்ணுறது, திருப்பி பார்க்காம சொல்லி பார்ப்பேன். திருப்பி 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 அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அந்த நாலு வரிகளை திருப்பி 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 நம்ம வந்து பார்க்குறதன் மூலமாக என்ன ஆகும்னா நைட்டுக்குள்ளே எப்படி மனப்பாடம் ஆயிரும். தூங்கும்போதும் ஒரு தடவை நல்லா பார்க்காம சொல்லி பார்த்துட்டு படுப்பேன். அடுத்த நாள் அடுத்த நாள் வரிகள் அந்த மாதிரி தான் எதுனாலும் மனனம் பண்ணுறது, மனப்பாடம் பண்ணுறது.
அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் இன்னிலேருந்து. இல்லை உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கணுமா, ஓகே, இன்னிலேருந்து ஒரு வாக் போங்க, ஏதோ ஒரு எக்ஸசைஸ், ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சுத்திரம். நம்ம கொடுக்கப்பட்ட இந்த உடலை நம்ம தான் நல்லா கவனிச்சுக்கணும். நல்லா கவனிச்சுக்கணும்னா அதுக்குன்னு ரொம்ப நல்லா கவனிச்சிடக்கூடாது. அப்படியே கே அது கேட்குறதெல்லாம் கொடுக்கறது அப்படிலாம் இல்லை. அது உடம்புக்கு தேவையா ஏதோ அது மாத்திரம்தான். ரொம்ப அதிகமாகவும் வேண்டாம், கம்மியாகவும் வேண்டாம். நிறைய பேர் ஆன்மீகத்தில் வந்துட்டு ரொம்ப பட்னியாக கிடப்பாங்க. இதை சாப்பிட மாட்டேன், அதை சாப்பிட மாட்டேன், இதால் எனக்கு அது வராது, இது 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 குடித்தா அது வராது, பால் குடிக்கக்கூடாது, கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது, என்னென்னவோ சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை. ஒவ்வொருத்தர் உடலும் வேறு வேறு. அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு எதுக்கு தே என்ன தேவைப்படுமோ அதை அறிந்து சாப்பிட்டாலே போதும். நிறைய பேர் கொலை பட்டினி கிடப்பாங்க. பட்னி இருக்கிறது நல்லது. இப்போ இந்த வெளிநாட்டுக்காரனே சொல்லிட்டான்னொடனே இப்போ எல்லோரும் பட்னி இருக்க இருக்கலாம், ஃபாஸ்டிங் இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். பட் எது எதுக்கு பட்னி இருக்கணும்னு இருக்குது இல்லையா? என்னன்னைக்கு, எத்தனை நாளைக்கு, எவ்வளோ நேரத்துக்கு, என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படிலாம் இருக்குது. ஆதி காலத்துலேருந்தே நம்ம கலாச்சாரத்தில் வந்து ஏகாதசி விரதம், சஷ்டி விரதம், கிருத்திகைக்கு விரதம், அமாவாசைக்கு விரதம், இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் எப்படியாவது ஒரு நாலஞ்சு நாளாவது வந்துரும்னு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் வச்சு வச்சிங்கனாலே வந்துடும். ஆனால் அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி சூப்பராக பண்ணிக்கலாம், உடம்புக்கும் நல்லது. இப்போ அண்ணாமலையாருக்கு வருவோம். இங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள் எல்லோராலும் ஆசிரிக்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடம்தான் திருவண்ணாமலை. அண்ணாமலையார் இருக்கார், அவருடைய ஆசீர்வாதம் எப்பவுமே பிரபஞ்சத்திலேயே இருக்குது. ஆனாலும் ரொம்ப ஸ்பெஷல் திருவண்ணாமலையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள். எல்லா யுகத்துலேயும் எல்லா காலத்துலேயும் யாராவது ஒரு மகானோ ஒரு சித்தரோ இருப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி பார்க்க போனால் அப்பப்போ காலத்தில் இருந்துட்டு தான் இருந்திருக்காங்க. குகை நமச்சிவாயர் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் குகை நமச்சிவாயர் இருந்திருக்காரு, அப்புறம் சேஷாத்ரி மகான் இருந்திருக்காரு, அப்புறம் ரமண மகர்ஷி வந்தார், அப்புறம் யோகிராம் சுரத்குமார் வந்தார், அப்புறம் மூக்குப்பொடி சாமியார் வந்தார், இப்போ தொப்பி அம்மா இருக்காங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் என்னவோ நிகழ்ந்துட்டு தான் இருக்குது. அது நமக்கு புரியலை. அதனால் அண்ணாமலையார் அப்படின்னு வந்துட்டாலே அவருடைய அருள் இருக்குது. மகான்கள் அருள் வேணும், சித்தர்களுடைய அருள் சித்திக்கணும் அப்படின்னா அதற்காக நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். நமக்கு என்ன தேவைங்கிறத பார்க்கணும். எதுக்காக நம்ம மகான்கள்கிட்ட போகணும், எதற்காக சித்தர்களை தேடி போகணும் அப்படின்றது ஒரு தெளிவான ஒரு புரிதல் வேணும். சும்மா போகிற போக்கில் அவரை பார்த்துட்டு போயிடலாம், இவங்கள வேடிக்கை பார்க்கலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. உண்மைத்தன்மை வேணும் நமக்கு. ஒரு மகானை போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம கர்ம வினைகள் தீரும். அதாவது கலியுகத்தில் கர்ம வினைகள் தீர்க்கணும் அப்படின்னா மகான்களை தான் பார்க்க சொல்கிறாங்க. ஆனால் மகான்கள்னால் யாருன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. உண்மையாக அந்த அருளோடு இருக்கக்கூடிய மகான்கள் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்பவே கம்மி. அவங்கள எங்கே தேடி போகிறது இதெல்லாம் கொஞ்சம் தெரியாது தான். இருந்தாலும் அண்ணாமலையாரை வணங்குவதன் மூலமாக அவருக்கு அவர் நமக்கு தேவையான அருளை ஒரு மகானை கொண்டு கொடுப்பார், நமக்கு காமிச்சு கொடுப்பார். அதை நம்பணும். நம்ம தேடி போகிறத விட அவர் அவர்கிட்ட நம்ம சரண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா அவரே நமக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பதற்கு அதற்கான மகானை, அதற்கான சித்தர்களை நம்ம கண்ணில் காமிப்பார், நமக்கு அருளுவார். இதை நம்பி நம்ம இன்னைக்கு வந்து அவர்களை அருளை வேண்டுவோம். மைண்ட்ஃபுல்னஸ் பற்றி முந்தா நாள் லைவில் சொன்னேன், எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரில. அந்த மைண்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கும்பொழுது நம்ம அந்த இறைநிலையோடு ஒன்றி போகிறது தான் அந்த மைண்ட்ஃபுல்னஸ். இந்த மூமெண்ட்டில் நம்மளை சுற்றி உள்ளதை நம்ம வந்து உணர்ந்து காதுகளால் கேட்டு மனதால் மனனம் பண்ணி இந்த நிமிஷத்தில் நம்ம இருக்கிறது மூலமாக நாமும் அந்த இறை சக்தியும் ஒன்றி ஒன்றாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் மைண்ட்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்கிறது. ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஒவ்வொரு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்பலாம் வேண்டாம். நான் சொன்ன மாதிரி அந்த டிபெட்டன் பவுல்ஸ் இங்கே சவுண்டு இருக்குது, ஆப்ஸ் இருக்குது மொபைலில், அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த சவுண்டு வரும். வரும்பொழுது அந்த சவுண்டு வந்து முடிகிறது அந்த ஒன் மினிட் இருக்கும். இல்லை நீங்களே டைமர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு என்ன பண்ணுறீங்களோ, அதாவது நீங்கள் டிரைவிங் பண்ணாலாம் விடணும்னு தேவையில்லை, இருந்தாலும் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த நேரத்தில் நீங்கள் வந்து மைண்ட்ஃபுல்லாக இருக்கலாம். அது மாதிரி கார் ஓட்டிகிட்ருக்கேன், பைக் ஓட்டிகிட்ருக்கேன், தலையில் ஹெல்மெட் வச்சுருக்கேன், கைகள் ஸ்டீரிங்கை பிடிச்சிருக்கு, என்னை சுற்றி டிராஃபிக் போயிட்டே இருக்குது, நான் பார்க்குறேன், என்னை சுற்றி இந்த சத்தம் வருது, என்னுடைய மூச்சு, இது உள் மூச்சு வெளி மூச்சு, இந்த மாதிரி அந்த ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் மாத்திரம் அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
நன்றி இளங்கோவன், இளங்கோவன் ஜெகநாதன் பிரதர், ரொம்ப அருமையாக இருக்கிறது. முருகன் அருள் கட்டாயமாக, முருகனுடைய அருள், அண்ணாமலையாரோட அருள், எல்லா அருளும் எல்லாருக்கும் கிடைத்து எல்லா செல்வ வளங்கள், மன தைரியம், மன அமைதி, சந்தோஷம். இன்னைக்கு அதை தான் நல்லா தேடிட்டு இருக்கோம். நம்மளுடைய தேடல்கள் எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் நீங்கள் பிரித்து பார்க்கும்பொழுது அது சந்தோஷமாக தான் இருக்கும். மன அமைதியை கூட யாரும் தேட மாட்டாங்க, சந்தோஷத்தை தான் தேடுறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதனால் நம்ம மன நிம்மதி, சந்தோஷம், குடும்ப நலம், ஆயுள் ஆரோக்கியம் எல்லாம் சித்திக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு வேண்டிக்குவோம். அண்ணாமலையோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். அவரை நினைத்து வணங்குவோம். மைண்ட்ஃபுல்லாக இருக்க ட்ரை பண்ணுவோம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதை திருப்பி திருப்பி பண்ணுவோம். அட்லீஸ்ட் ஒரு நாளில் ஒரு நிமிஷம் கூட நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோடைய அற்புதம் உங்களுக்கு புரியும். அதனால் இன்று அண்ணாமலையார்கிட்ட வணங்கி இன்றைய திங்கட்கிழமை முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போங்க, இல்லைன்னா முருகனை போய் கும்பிடுங்க, இல்லை ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போய் உங்களுடைய நன்றி உணர்வை சொல்லிட்டு வாங்க. அதுதான் முக்கியம். கிடைத்ததுக்கு நன்றி. என்னவோலாம கொடுத்துருக்காரு பிறந்ததுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் கொடுக்கறது நிறைய வந்திருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம நன்றி சொன்னோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அது தோணவே தோணாது நமக்கு, இல்லைங்களா? ஸோ எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு இன்றைய தினத்தை ஆரம்பிப்போம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.